வணக்க நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி முருக்கமில வர செய்ய போகிறோம். ஏற்கனவே இந்த முருக்கமிலையை நாங்கள் வெட்டி சின்ன சின்னனா வச்சது. இதுவும் நார்மல் குளிச்சுக்காம வச்சது, அப்படியே பச்சையாக இருக்குது பாருங்க. இன்றைக்கு ஒரு ரெண்டு கிழமைக்கு மேலே, இன்றைக்கு ரெண்டரை கிழமை ஆகிட்டு அப்படியே இருக்குது. நார்மல் குளிச்சுக்கே இருக்குது, வச்சபடியாக அப்படியே இருக்குது. பருப்புக்கு போட்டு நாங்கள் அப்படியே மிச்சத்தை இருக்குது. இப்போ நாங்கள் இதை வர வறுக்க போகிறோம். அதுக்கு வெங்காயத்தை கழுவி வச்சுக்கிறோம். வெட்டிட்டு நாங்கள் வர செய்கிறத பார்ப்போம். வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டுகளை வெட்டி எடுப்போம். அதாவது தாளிக்கிறது தானே, வெட்டி எடுப்போம். வெங்காயத்தை வெட்டி எடுத்துட்டோம். இனி வர வறுக்க போகிறோம். அப்போ காட்டுறோம் உங்களுக்கு. சட்டி சுட்டுட்டு நாங்கள் இதுக்கு கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். தாளிக்கிற சாமான்களை நாங்கள் போடுவோம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெள்ளை உளுந்து, பெரிய பெருஞ்சீரகம் கூட நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டுக்கும் இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுவோம். கருவேப்பிலையும் போட்டு வதக்குவோம். முருக்கமிலையே போடுவோம். எல்லாம் போடுவ கொஞ்சம் போடுவோம். நாங்கள் மூன்று பேர் சாப்பிட தான் காணும். அரைவாசி கிட்ட போட்டுட்டோம். அரைவாசி இது எங்களுக்கு இது காணும். மீதியே வைப்போம். இன்னொரு நாளைக்கு நாங்கள் இதை எடுத்து வறுப்போம். அதுக்கு வாசனை தேவைக்கு போடுவோம். கொஞ்சம் நச்சீரத்தூள், ஒரு சொட்டு மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். இந்த வாசனை பொருட்களை நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்குள்ளே சொட்டு உப்பை போடுவோம். நாங்கள் இதை நல்ல வடிவாக இதாண்டுட்டு இதுக்குள்ளே இனி நாங்கள் தேங்காய் பூ போடுவோம். ஏற்கனவே போத்துலுக்க போட்டு வச்சுக்கிறோம். வானத்தில் சொட்டு போடலாம். இனி அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். தேங்காய் பூவை வதக்கி விடுவோம். முருக்கமில்ல வர ரெடி. சிம்பிளாக எல்லாம் வெட்டி விட்டால் டக்குன்னு நாங்கள் செய்யலாம். வேலைக்கு போயிட்டு வர்ற ஆட்களுக்கு இது ஈஸி. வந்த ஐயோட டக்குன்னு செய்திடலாம். பார்ப்போம் உப்பு காணும் நல்லா காணும். தண்ணி இறக்கி எடுப்போம். சூட்டோட விடக்கூடாது, உடனே இறக்கி ஒரு சட்டிக்குள்ளே போட்டுடுவோம். வ வரையில் ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அந்த வர ரெடி. இந்த சோத்தோடையோ புட்டோடையோ சாப்பிட்லாம். பாருங்க, கீரை கீரை, அதாவது பருப்புக்குள்ள முருக்கங்கீரை போட்டிருக்கிறோம். இப்படியும் சமைக்கலாம். முருக்கமுறையில் சத்து இருக்குது தானே, அப்படிதான். பாருங்க, இன்றைக்கி நாங்கள் சமைச்சது பருப்பும் வரையும், அதோட ஒரு கோழிக்கறி வச்சது. அது உரைப்பு, அதை நான் சாப்பிட மாட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please like, comment, share and subscribe.